Puducherry முத்தமிழ் நகரில் பட்ட பகலில் ஆட்டோ டிரைவரை மர்ம நபர்கள் துரத்தி துரத்தி அரிவாளால் சரமாரியாக வெட்டி சாய்த்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் சண்முக சுந்தரம். சண்முக சுந்தரம், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். புதுச்சேரியில் கடந்த நேற்று காலை வந்து பெரியார் நகர் பகுதியில் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் வெட்டி படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் குறித்து விசாரணையில் பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த லூர்து என்பதும் ஆட்டோ ஓட்டுநர் என்பதும் இவர் மீது அடிக்கடி கஞ்சா வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்த நிலையில் முன் விரோதம் காரணமாக அவரை வெட்டியதாக தெரிகிறது. அப்போது இது குறித்து விசாரணை செய்த போலீசார் மூன்று நபர்கள் அவர்களை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றதாக தெரிவித்தனர். தற்போது அவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது குறித்தான சிசிடிவி தற்போது வெளியாகியுள்ளது. இந்த சிசிடிவியில் இரண்டு பேர் அவர்களை துரத்தி வருவதும் மூன்றாவது ஆள் அவர்களை தடுப்பதும் உடனடியாக அவர் தவறி விழுந்த போது அங்கே அவர்கள் வெட்டுவதும் பதிவாகியுள்ளது. அந்த பதைபதைக்கும் காட்சியை கொண்டு தற்போது உருளையன்பேட்டை போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். முன் விரோதம் காரணமாகவே, அதாவது ஏற்கனவே அந்த கொலை வழக்கில் இருந்த அந்த ஆட்டோ டிரைவர் லூர்துவை முன் விரோதம் காரணமாகவே அவர்கள் துரத்தி வெட்டியது தெரிய வந்துள்ளது. இது குறித்து தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.